அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செங்குன்றம் பகுதியிலிருந்து அப்துல்லா. எனது கேள்வி, சமகால நிகழ்வில் இஸ்ரேல் சவுதி அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வருகிறது. இதை ஆதரிக்கும் விதமாக புனித பள்ளிகளில், சவுதியில் உள்ள புனித பள்ளிகளில் ஜுமா பயான் நிகழ்த்தப்பட்டதாகவும் செய்திகள் வருகிறது. இதை பற்றிய உங்களது விளக்கத்தை கேட்கிறோம்.
இந்த சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், இஸ்ரேல் நாட்டோட சவுதி அரேபியா உள்ளிட்ட சில அரபு நாடுகள் ஒரு நல்லிணக்க ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். நமக்குள்ள பஞ்சாயத்து வேணாம், பிரச்சனை வேணாம் என்று ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தம் செய்ததை ஆதரித்து சரிதான் என்று புனித ஹரம் ஷரீஃபில் ஜும்மாவுல அதையே ஜும்மா உரையாக நிகழ்த்துகிறார்கள். இது சரியான்னு கேட்கிறார். அதாவது நிகழ்த்தினாங்களா எனக்கு தெரியல, அப்புறம் என்கிட்ட கேள்வி கேட்டக்கூடாது, கேள்வி கேட்டிருக்காரு. வழங்குதா? புனித ஹரம்ல மக்காவுல பயான் ஜும்மாவை சொல்லிட்டு ஜும்மாவுக்கு முந்தி அந்த உரை நிகழ்த்துவாங்களா ஹுத்துபா, அந்த ஹுத்துபாவை என்ன செஞ்சிருக்காங்களாம் இவர் சொல்றாரு, என்ன செய்திருக்கிறார் எனக்கு அவர் கேள்விப்படலை, என்ன செய்திருக்கிறாருன்னு கேட்டா, ஏன்னா இவருக்கு பாஷை இந்த யாரோ சொல்லியிருப்பாங்க, கேள்வி கேட்டவருக்கு அரபு மொழி தெரிஞ்சாதானே அரபிலான பேசியிருப்பாங்க, அது மொழி பேர் ஒன்று கொண்டு விளங்கிட்டு கூட யாராவது உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். இஸ்ரேல் ஒரு வார்த்தை தான் வந்திருக்கு, அவரை விளங்கிட்டு கூட சொல்லியிருக்கலாம். சரி, செல்லி இருந்தார்கள்னா இது விளங்கிக்கிறேன். அதாவது அந்த இமாம்களை பொறுத்த வரைக்கும், சவுதியில் உள்ள இமாம்களை பொறுத்த வரைக்கும், மற்ற அரபு நாடுகளில் உள்ள இமாம்களை பொறுத்த வரைக்கும், இதற்கு முன்னரே கிலாபத்துறை முடிஞ்ச பிறகு ஆட்சிக்கு வந்தாங்களே அத்தனை சைத்தான்களுடைய ஆட்சியின் கீழே இருந்த இமாம்களுக்கு எந்த மார்க்க சுதந்திரமும் கிடையாது. அந்த மன்னர் சொல்லுவதை தான் அவங்க பேசணும். ஜும்மா அதுக்கு தான் வந்து வச்சிருந்தாங்க. ஜும்மாவெல்லாம் நினைச்சாங்க, அந்தந்த ஹலீஃபாக்களுடைய பேரை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு துவா செய்வது, அந்த மாதிரிலாம் என்ன செய்வாங்க, வந்து ஹுத்துபா நிகழ்த்துவதுதான் அவங்களோட வழக்கம். இல்லாட்டி கண்காணிப்பாங்க, தலையை சீவிடுவாங்க என்ற ஒரு அச்சுறுத்தலை உண்டாக்கி இருந்தாங்க. எப்போ ரசூல் 4 ஹலீஃபாக்களுக்கு பிந்தி, அதுக்கப்புறம் ஒரு 50 வருஷத்துக்கு பிந்தி வந்த எல்லா ஆட்சியாளர்கள்ட்டையுமே இந்த மாதிரியான ஒரு நோய் இருந்தது. இந்த நோய் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவில் வந்து நம்மளை பற்றி புகழ்ந்து பேசணும், நம்ம ஆட்சியுடைய குறைகள் எதுவும் பேசிடக்கூடாது, பேசினா சீவிடுவேன், இல்லை தொழுகை நோம்புன்னு பேசிட்டு போயிடணும் என்று அவர்களை மிரட்டி அச்சுறுத்தி கொண்டு இருந்தார்கள். அதனாலே நிறைய மார்க்கறிஞர்கள் வந்து உயிருக்கு பயந்து இப்படி செஞ்சிருக்காங்க. இப்படி பேசின ஆட்கள்லாம் தலையை சீவி இருக்கிறாங்க. அதுக்கு பயந்து கொண்டு எழுதி தர்றதை அவங்க உத்தரவு போட்டு என்ன செய்வாங்க, வாசிப்பாங்க. அதாவது இப்படி கூட படிச்சிருக்காங்க, ஹாக்கான் இப்னு ஹாக்கான், சுல்தான் இப்னு குத்துபா கித்தாபுல எழுதியிருக்கும். எவனோ ஒருத்தர் ஹாக்கான் ஆட்சியில் இருந்திருப்பான் போல இருக்கு, அவங்க காலத்தில் அரபி குத்துபான்னு ஒரு புக் எழுதுறாங்க, அதை உட்காந்து வாசிப்பாங்க. ஹாக்கான் இப்னு ஹாக்கானை காப்பாற்றுவாயாகண்டு. இப்போ ஹாக்கானும் இல்லை, அவனுடைய மௌனம் இல்லை, இதை குத்துபாவை ஓதிட்டு இருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கணும். ஏன் அப்படி எழுதி கொடுத்த அந்த மாதிரி ஒரு அடிமைகளாக வைத்திருந்தார்கள் அந்த ஆட்சியாளர்கள். இஸ்லாமியர்கள் ஆட்சிக்கு வந்தால் பயங்கரமாக பாலுந்தேன்னு புளியுங்கிறாங்களே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவனை ஜால்ரா தட்டக்கூடியவர்களாக ஆலிம்கள்லாம் மாற்றிடுவார்கள், அடிமையாக இருக்கக்கூடியெல்லாம் மாற்றிடுவார்கள். எந்த ஒரு இஸ்லாமிய நாட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் கருத்து சுதந்திரத்தை, மார்க் ரீதியான ஆய்வுகளை எல்லாம் பறிப்பார்கள். இது அந்த காலத்தில் இருந்துச்சு. சவுதியில் இப்போ அதான் இருக்குது. சவுதியில் ஏதாவது பேசினால்கள்லாம் ஏராளமான உலமாக்களை தலையை சீவி இருக்கிறாங்க. இப்போ புதுசு புதுசு நாகரிகம் இஸ்லாத்தோட மோதினதை லேசாக ஒரு மறைமுகமாக வாயை திறந்தா போதும், தூக்கி கொண்டே காராகரத்தில் அடைச்சிடுறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த இமாம்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா உசுறு போயிடும். பேசுங்கிறான், வேற வழியில் என்ன செய்யறது, பேச மாட்டேன்னா வேலையை விட்டு போகணும். அதுக்கு மனசுல தைரியம் இல்லை, பொருளை அது கூட எப்படி போறேன்னு கூட என்ன செய்வாங்க, எப்படி நீ போக போச்சுன்னு கேட்பாங்க. ரொம்ப கொடூரமான ஆட்சி. அதாவது சவுதி அரேபியாவுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பேசுவது, எழுத்து கருத்து சுதந்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு முறையில் என்ன செய்வாங்க, மற்றதுக்கெல்லாம் விட்டுருவாங்க. எதுக்கு ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் ஆப்பாட்டு கச்சேரி எல்லாம் பண்ணிக்கிட்டு போ. சீர்திருத்த மாதிரி விஷயத்தை பேசினா தான் ஆட்சியுடைய தப்பை கண்டுபிடிப்பாங்க. குடிச்சிட்டு கும்மாளம் போட்டால் அதுக்கெல்லாம் தடை செய்ய மாட்டாங்க. இப்போ உள்ள சவுதி ஆட்சி வந்து சினிமா கொட்டைக்கு போய்க்க, சீட்டாடு கிளப்புக்கு போய்க்க, தண்ணி அடிச்சுட்டு ஆடு, நிர்வாணமாக திரி, எதுவும் அவனை ஆட்சியை பாதிக்காது. ஆட்சியை தக்க வைக்க ஏன் எல்லாம் அதில் மூழ்கிட்டாண்டா இவங்களை ஒன்றும் கேட்க மாட்டான். அதே நேரத்தில் வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, இது மார்க்கத்தில் தப்பு, வாயை திறந்தா சீவிடுவாங்க. அந்த இமாம ஓதி இருந்தாரையானால் அந்த இமாமை நம்ம ஒன்று சொல்லவே முடியாது. பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. UAE-லாம் அமீரகத்திலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பேப்பர் பிரிண்ட், இதான் அந்த வார ஜும்மா, அதைத்தான் வாசிப்பாங்க. வேற ஒன்றும் சேர்க்கவே முடியாது. சேர்த்தா அவ்வளவுதான், நாடு கடத்துவாங்க, இல்லாட்டி ஜெயிலில் ஒன்று அடைச்சு போடுவாங்க. அப்போ இந்த மாதிரியான இது இந்த எதுக்குன்னா இதுல இந்த இஸ்லாமிய ஆட்சி ஆட்சின்னு கத்துறாங்கல்ல, அவங்களும் விளங்கிக்கணும். எந்த கொள்கையில் ஒன்றும் ஆட்சிக்கு வந்தாலும் அடுத்த கொள்கை ஒன்று சாவடிச்சு போடுவான். அதான் யதார்த்தமான விஷயம். ஏன்னா இஸ்லாத்துல பல கொள்கை உள்ளவங்க இருக்கிறாங்க. எவன் வஹாபி வந்தான்னா இவனை அழிப்பான், அவன் வந்தா இவனை அழிப்பான். தெரியாம ஆபத்து வழங்காம இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சின்னு என்ன செய்யறாங்க, கோஷம் போடுறாங்க. அப்ப அதை ஒன்று பார்க்குறோம். அப்ப இவர் பேசி இருந்தாரேயானால் அவர் வந்து நிர்பந்தத்துக்கு உள்ளார் நமக்கு விளங்குது. நம்மளே அங்கே இருந்தா கூட நம்ம எப்படி இருப்போம்னு சொல்ல முடியுமா? சாவருக்கு தயார்னா நம்ம இருப்போம். மார்க்கும் அனுமதிக்கிறது. நீ நிர்பந்தத்துக்கு உள்ளானால் உன் சக்தி உட்பு நடந்துக்க. இல்லாமல் உக்ரிக கல்புகு முத்துமைன்னும் பில் ஈமான், ஈமான் உள்ளத்தில் நிறைந்திருக்கும் வகையில நீ நிர்பந்திக்கப்பட்டால் குஃப்ரான வார்த்தை கூட சொல்லிட்டு போ, அல்லாஹ் இல்லைன்னு சொன்னா தான் விடுவானா, இல்லைன்னு போ, அப்புறமேல போய் ஒழுங்கா நடந்துக்க என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல அனுமதிக்கிற காரணத்தினால அவங்க என்ன சட்டமீறலும் பண்ணலை. அங்கே உள்ள மிரட்டல் அடக்குமுறை வந்து ரொம்ப கொடூரமானது. அது மாதிரியான விஷயத்தை பார்க்குறோம். இப்போ நானே அரபு நாட்டுக்கு போனேன், ஒரு இடத்துல பேச விட மாட்டேன்ட்டாங்க. எல்லா இடத்துலையும் டிபோர்ட் பண்ணி இலங்கையில தான் பண்ணி விட்டாங்கன்னு பார்த்தா போகிற நாட்டில எல்லாம் இதான் நடக்குது. அப்போ யார் நடக்கிற அந்த வேலையெல்லாம் முஸ்லீம்கள் தான் என்ன செய்யறாங்க, அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. செஞ்சதுக்கு அடுத்து அவன் என்ன செய்யறாங்கன்னு எல்லா இடத்துலையும் பிளாக் அடிச்சு அடிச்சு நம்ம என்ன செய்யறாங்க, டிபோர்ட் பண்ணி விட்ட காட்சியெல்லாம் பார்க்குறோம். அதனால அங்கே போயெல்லாம் சத்தியத்தெல்லாம் சொல்ல முடியாது. ஆளு உங்களுக்குள்ள ரூமில் உட்காந்து நாலு பேர் பேசிக்கலாம், அவ்வளோதானே தவிர பொதுவில் ஃபேஸ்புக் எழுதுனா கூட தூக்கி உள்ள வச்சுருவாங்க. வழங்குதா? அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயமா இருக்கனால அந்த இமாம் மேலே பிரச்சனை இல்லை. இந்த ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட இல்லை யாரோட ஒப்பந்தம் பண்ணலாம். ஒப்பந்தங்கிற மார்க்கத்தில் உள்ளதுதான். ஒப்பந்தம் என்று சொன்னால் ஏற்கனவே இழைக்கப்பட்ட ஒரு அநீதிக்கு பரிகாரத்தை செஞ்சுட்டு ஒப்பந்தம் பண்ணலாம். எப்போ சண்டை போட்டுக்க அவசியம் கிடையாது. இஸ்ரேலோட ஒப்பந்தம் பண்றது தப்பானா தப்பு இல்லை. இப்ப இந்தியா வந்து சீனாவோட ஒப்பந்தம் பண்ண போகுதுன்னு சொன்னா நம்முடைய பகுதியை நம்ம பிடிச்சிருக்கான் பாருங்க, அதெல்லாம் திருப்பி கொடுத்துரு, அப்புறம் ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம்னு சொல்லணும். இல்லைன்னா அப்புறம் ஒப்பந்தம் இருக்க என்ன நல்லிணக்கம் கலவன் என்ன பறிச்சுக்கிட்டு நம்ம நல்லா சந்தோஷமா இருப்போம்னா இப்படி ஒத்துக்குருவானா? பறி கொடுத்த தனிப்பட்ட நபரை வச்சு எடுத்துக்கிறோங்க. என்னுடைய ரூபாயை ஒருத்தன் பறிச்சுக்கிட்டான், ரெண்டு பேருக்கும் ஒரு வாரம் சண்டை நடக்குது. அடுத்தவன் தோளில் கைப்பட்டு நம்ம சகோதரர் இருப்போங்கிறான். ரூபாய் எங்கடா, நம்ம சகோதரராக இருப்போம், ஒத்துக்கிறோனா? என் ரூபாயை கொடுத்துட்டு சகோதரராக சொல்லுவானா இல்லையா? நாடு இப்படித்தானே முடிவு எடுக்கணும். இந்த நாதாரிகள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலுக்கான ஆக்கிரமிச்சு காசாவுல எல்லாத்தையும் அடிச்சு மக்களை விரட்டி விட்டுட்டு அவன் வந்து எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டான். அப்ப அந்த மக்களுடைய தாயகத்தை வந்து திருப்பி கொடுக்கவில்லை. பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் அவனுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் ரிலீஸ் பண்ண நம்ம ஒத்துமையா இருப்போம். நீ செஞ்ச அநியாயத்துக்கு தீர்வு செஞ்ச சண்டை இனிமே வேணாம், நீ இதை இது வரைக்கும் இது இது வரைக்கும் ஏன் இதுன்னு சொல்லி வரணுமா இல்லையா? அந்த மக்களை நட்டாட்டில் விட்டுவிட்டு என்ன செய்யறாங்க, ஒப்பந்தங்கிறானே. இது கொடுமை. ஒப்பந்தமே தப்பு கிடையாது, யாரோடய ஒப்பந்தம் பண்ணலாம், அதான் சிறப்பு. ஒப்பந்தத்துக்கு அர்த்தம் என்னன்னா ஏமாளித்தனமா இருக்கக்கூடாது. நம்முடைய பறித்து கொண்ட பிறகு ஒப்பந்தம் நடந்தால் அதுக்கு வந்து மாற்று பரிகாரம் வேணும். அதுக்கு என்ன செய்யற அப்படின்னு கேட்கணும். அந்த மாதிரி இல்லாம ஒப்பந்தம் பண்ணோம்னு சொன்னா அது ஒரு கோழைத்தனம். அதை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு பயந்து கொண்டு, அமெரிக்காவுக்கு அடிமையா இருக்கிற காரணத்தினால, ஈரானுக்கு பயந்துகிட்டு, ஈரான் உங்களுக்கு பகமையா இருக்குல்ல, இப்ப துருக்கியும் பகமையா இருக்கு சவுதிக்கு, ரெண்டும் வலிமை வாய்ந்த வல்லரசு அந்தஸ்துல இருக்கிறது. அதுக்கு பயந்துகிட்டு அமெரிக்காவோட தோல்ல கை போட்டுவிட்டு அமெரிக்கா சொல்ற மாதிரிலாம் ஆடுறாங்க. அரசாங்கம் செய்யறது பெரிய தப்பு. அந்த குற்றம் அவர்களே சேரும். இமாம்கள் போதுன்னு தப்பாக மாட்டாங்க அவங்க. ஏன்னா நிர்பந்தத்துக்கு செஞ்சாங்கன்னா அது தப்பு இல்லை.